Peranbu என் வாழ்நாளில் ரொம்ப முக்கியமான ஒரு படம். எனக்கு நம்ம பார்க்குற படங்களும் சரி, படிக்கிற புத்தகங்களும் சரி, நம்மளை மிகப்பெரிய அளவில் வடிவமைக்குது. அது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துக்கிட்டே இருக்குது, அதான் விஷயம். ஸோ அப்படி எனக்கு ராம் சார் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவருடைய படங்கள், அவருடைய நிறைய பாடல் வரிகள் வந்து நான் நிறைய பாடல் வரிகளுக்கு நான் நிறைய நெகிழ்ந்திருக்கேன். அந்த 2 வரிகளுக்காக திருப்பி திருப்பி கேட்டிருக்கேன். அப்படி என் வாழ்நாளில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் ராம் சார். அவருடைய மிக முக்கியமான ஒரு படமாக நான் peranbu பார்க்குறேன். ஏன்னா எனக்கு நான் இந்த வாழ்க்கையை அன்பாக மட்டும்தான் பார்க்கணுன்றது வந்து எவ்வளோ காயங்கள் எவ்வளோ துயரங்கள் இருந்தாலும் கடைசியில் நீங்கள் அன்பு கிட்ட தான் சரணடைஞ்சு ஆகணுன்றத இந்த படத்தில் அதை ஒரு ஃபேரி டெய்லாக சொல்லலை. எனக்கு அதுதான் பெரிய அளவில் உணர முடிஞ்சது. ஒருத்தன் இவ்வளவு அன்போடு அப்புறமா ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்தான் அப்படி சொல்லலை. அன்பு தான், வேற வழி இல்லை, நீங்கள் அன்பு கிட்ட தான் சரணடைஞ்சாகணுன்ற மிகப்பெரிய உண்மையை பேசியிருந்த படமாக இருந்துச்சு. எனக்கு அதனால ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படம் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்ல முடியல, ஒரு மிகப்பெரிய அனுபவமாக இருந்துச்சு. என் வாழ்நாள் முழுக்க கூடவே வரக்கூடிய ஒரு முக்கியமான படமாக peranbu இருக்கும். இதில் நிறைய மொமெண்ட்ஸ், நிறைய தருணங்கள் வந்து அவ்வளோ உண்மையாக இருந்தது. எனக்கு ஒரு இடத்துல mammootty சார் சொல்லிட்டு போவார்ல, அந்த சரி என்னை ஏமாத்துறதுல உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டமோன்ற அந்த இடத்துக்கு வந்து அரங்கமே கைத்தட்டுச்சு. அந்த இன்டர்வெல்ல திருப்பி திருப்பி அந்த ஒரு மொமெண்ட்டை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி அந்த அமுதவன்ற அந்த கேரக்டர் வந்து அந்த கதையோட ஆரம்பத்துலேருந்து அவன் எப்படி ஒவ்வொரு நேரமும் மாறிக்கிட்டே வரான்றத நம்ம ரொம்ப உணர முடிஞ்சது. எனக்கு ஒரு படத்தை எழுதும்போது அந்த படம் தர இம்பேக்டை விட அது எவ்வளோ அந்த எழுத்தாளனை மாற்றும்ன்றது ஓரளவு நான் இப்போ இந்த ஒரு 4-5 வருஷமாக தான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு ராம் சார் இந்த ஒரு வருடங்களா அங்கங்கே பார்க்கும்போது ரொம்ப கனிஞ்ச ஒரு மனிதராக தெரிஞ்சார் எனக்கு முன்னாடி இருந்ததை விட. நான் முன்னாடிலாம் ராம் சாரை பார்த்தா லைட்டாக பயந்து கொஞ்சம் விலகி வந்துடுவேன். அவர் ஒரு கோவமாக இருக்கு, அவருடைய கோவம் மேலே எனக்கு நிறைய பயம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு 1.5 வருடமும் எனக்கு நான் உண்மையில் ராம் சாரை பார்க்கும்போது ஏதோ ஒரு எனக்கு வேற ஒரு மாற்றத்தை உணர முடிஞ்சுது. எனக்கு பேரன்பை பார்த்துட்டு தான் நினச்சேன், இந்த படம் நமக்கு இவ்வளோ பெரிய அனுபவமாக இருக்குன்னா இதை எழுதின ராம் சாருக்கு அது எவ்வளோ பெரிய அனுபவமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு படத்தை எழுதுறதுக்கு ராம் சார் எவ்வளவு விஷயங்களை கோத்ரூ பண்ணியிருப்பார் வாழ்க்கையில, அவருடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் இப்படி ஒரு படம் எழுதுறதுக்குன்றத அது ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பேரன்புன்ற படத்தை கொடுத்ததுக்கு ராம் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதே மாதிரி ராம் சார் மிகப்பெரிய ராம் சாரோட ரைட்டிங் பற்றி எல்லாரும் பேசிட்டே இருக்கோம். ராம் சார் முக்கியமான ஒரு ஃபிலிம் மேக்கர். எனக்கு அது நிறைய ராம் சாரோடைய படங்களை தோண்டிட்டே இருக்கும். இந்த படத்துடைய நிறைய ஷார்ட்ஸில், அந்த ஆர்ட் டைரக்ஷனில், எடிட்டிங்கில் எனக்கு ராம் சாரோடைய ஆளுமை என்னால் உணர முடிஞ்சிட்டே இருந்துச்சு. அது சூர்யா நிறைய சொல்லுவார், குமார் அண்ணன் சொல்லுவாங்க. எனக்கு ராம் சார் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலிம் மேக்கர். ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு அபிலாஷ்னு எழுத்தாளர் பழக்கம். நான் அவரோட ஒரு 9 வருடம் முன்னாடி பேசிகிட்டு இருந்தேன். அவர் ஒரு சம்பவம் சொன்னார். இப்போதாங்க நான் ராம் சாரை பார்த்துட்டு வந்தேன். பேரன்பு படத்துலேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு 2 காட்சிகள் எனக்கு போட்டு காட்டினாரு. ரொம்ப உக்ரமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். எனக்கு பேரன்பு படத்தை பற்றி அப்போ எதுவுமே தெரியாது. ஓ அப்படியா சார் அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன். நான் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த குழந்தையோட கேரக்டரை பற்றி சொல்லிட்டு, இவ்வளோ உக்ரமாக இருக்கே இந்த படம் ஓடுமா, ஒரு வெகுஜன பார்வையாளர்களுக்கு தாங்குவாங்களா, ஓடுமான்னு நான் கேட்டேன். ராம் சார் அப்படியே என்னை பார்த்துட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னார், ஓடாம கூட போட்டுமேங்க, எவ்வளோ படம் தமிழ் சினிமாவில் வந்து ஓடாம போகுது, அதுக்கு நடுவில் இப்படி ஒரு படம் வந்து ஓடாம போட்டுமே, நான் எனக்கு இந்த படத்தை எடுக்கணும்னு தோணுது எடுக்கிறேன். ஒரு மனிதன் தன்னுடைய வெற்றியை கூட பெருசா கருதாம அவ்வளவு பேரன்போட ஒரு படத்தை இங்க நமக்கு கொடுத்துருக்காருல்ல. எனக்கு அப்படிப்பட்ட ராம் சார் இன்னும் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும். அதுக்கான சூழலையும் ஹெல்த் எல்லாத்தையுமே இயற்கை அவருக்கு கொடுக்கணும்னு நான் இயற்கையை வேண்டிக்கிறேன். நன்றி.